First line நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான, அதாவது நாளை வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாக நாம் போடக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. அதாவது இந்த மாதிரி செய்திகள் தேர்தல் முடிவுக்கு பிறகு வருமா வராதா அப்படின்னு என்னாலே சொல்ல முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை. அதே போல் என்னென்னா, ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி அனைத்தையும் கைப்பற்றப் போகிறது. அது ஜனநாயக ரீதியாக இல்லையோ, ஓட் டாப்பிங் பண்ணுறாங்களோ இல்லையோ, எலெக்ஷன் கமிஷனரே இவர் வெற்றி பெற்று விட்டதாக அறிவிக்கிறாரோ இல்லையோ, அது என்ன நடக்க போகுது அப்படின்றது நாளைக்கு தெரிய போகுது. ஆனால் நீங்கள் நினைப்பது நடப்பதற்கு 90% வாய்ப்பில்லாத நிலை தற்போது நிலவுகிறது. இந்த உண்மையை நான் சொல்லிதான் ஆக வேண்டும். ஏனென்றால் நாளை என்ன நடக்கப் போகிறது, புதிய இந்தியா உருவாகப் போகிறது. அந்த புதிய இந்தியா எவ்வளோ கொடூரமாக இருக்க போகிறது, எப்படி இருக்க போகிறது அப்படின்றதெல்லாம் நம்ம பிற்காலத்தில் தான் முடிவு பண்ண முடியும். ஆனால் எப்படி நடக்குன்றதை நம்ம முன்கூட்டியே கணிக்கலாம். இதில் நான் போட்டிருக்க டைட்டில் படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எதிர்க்கட்சிகளுக்கும் மோடி அமித்ஷாவுக்கு மட்டும் மோதல் அல்ல, இது வந்து ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் மோடிக்குமான மோதல். RSS வந்து மோடியை மாற்ற வேண்டும் என்ற திட்டத்திற்கு வந்திருக்கிறது அப்படின்னு நம்ம ஏற்கனவே ரொம்ப நாளாக நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து அவர்களுக்குள்ளான மோதல் ராமர் கோயில் விவகாரத்துக்கு முன்பே இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா RSS வந்து மோடி இருப்பதை விரும்பவில்லை. மோடி இருந்தால் நம்ம வந்து காலி ஆயிடுவோம், RSS என்ற ஒரு அமைப்பே இருக்காது அப்படின்றது தான் பல மூத்த தலைவர்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்கன்னா, சரி முதல்ல என்ன நினச்சாங்கன்னா, ஒரு வருடத்திற்கு முன்பு மோடியே அப்படியே இருக்கட்டும், எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம உள்ளே புகுந்து நாம் வந்து ஒருவரை ப்ரொப்போஸ் பண்ணுவோம். ஏன்னா மோடிக்கு வந்து 73 வயதாகிறது, இன்னும் 2 வருஷம்தான் அவர் இருக்க முடியும். எனவே அவரை மாற்றிவிட்டு ஸ்மூத்தாக அந்த பவர் டிரான்ஸ்ஃபரை பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சா அதற்கு மோடி அவர்களும் அமித்ஷாவும் தயாராக இல்லை அப்படின்றத அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இந்த வார் உள்ளுக்குள்ளே போயிட்டுருக்கு, நான் இல்லைன்னா பிஜேபியே இல்லை தெரிஞ்சுக்கங்க, நான் தான் ஸ்டார் லீடர் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர்களுக்குள்ள ஒரு மோதல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி ஏன் அதை சொல்கிற, இப்போ வந்து என்ன நடக்க போகுது? ஆனால் தேர்தல் கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா 320, 340, 400ன்னு போடுறானே, இது உண்மையா, இதில் என்ன நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 4 உதாரணங்களை ஆதாரங்களை நான் சொல்கிறேன், அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. ஆனால் நீங்களும் நானும் நினைப்பது நடப்பதற்கு 90% வாய்ப்பு இல்லை அப்படின்றது இன்றைய நிலவரப்படி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோடி மீடியா அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட 80% முன்னணியில் இருக்கக்கூடிய இங்கிலீஷ் சேனல். இந்த இங்கிலீஷ் சேனலோட டிஆர்பிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு தமிழ்நாட்டில் உள்ள ஒரு தமிழ் டிவியோட ஒரு மாநிலத்தில் உள்ள டிஆர்பி தான் நாடு முழுவதும் அவர்களுக்கு உள்ளது. அவர் இங்கே வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா டிஆர்பி அப்படின்றதுக்குள்ளே போகாமல் ஒரு சேனலை 50 லட்சம் பேர் பார்க்குறாங்க மாதத்துக்கு அப்படின்னு வச்சுங்களேன், தமிழில் ஒரு சேனலை. அந்த நாடு முழுவதும் ரிப்பப்ளிக் டிவி அந்த 50 லட்சம் பேர் தான் பார்ப்பான். அப்படி வந்து செல்வாக்கற்ற அதே நேரத்தில் செல்வாக்குள்ளவர்களிடம் செல்வாக்கு படைத்த சேனல்களாகத்தான் ஆங்கில சேனல் வருகிறது. ஆனால் ஆங்கில சேனல் வந்து அறிவுஜீவிகள், அவன் டாப்பில் இருக்கவன், டாப் போஸ்டிங்கில் இருக்கவன், இவர்கள் மட்டும்தான் வந்து அதை பார்ப்பார்கள். அவர்கள்ட்ட அழுத்தம் கொடுப்பதற்கு நேரடியாக இந்த ஆங்கில டிவிகள் உதவும். தமிழ் சேனல்லாம் எவனும் பார்க்க மாட்டான். ஹிந்தி சேனல், தெலுங்கு சேனல் தாண்டி இங்கிலீஷ் சேனலுக்கு அந்த ஒரு பவர் இருக்குது. ஸோ அந்த வகையில் என்ன பண்ணுறாங்கன்னா 4 சேனலை வைத்து ஒரே ரிப்போர்ட்டை கொடுத்து, நம்ம ஏற்கனவே இதை பல முறை போட்டுட்டோம், திரும்ப திரும்ப சலிச்சு போயிடும் உங்களுக்கே, போட வைத்திருக்கிறார்கள். சரி, போட வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா இதனால் என்ன பிரயோஜனம்? அதாவது இப்போ மோடி மீது இருக்கிற அதிருப்தி, பாஜக மீது இருக்கிற அதிருப்தியில் மக்கள் நாடு முழுவதும் எதிர்க்கட்சிகளுக்கு தானே வாக்களித்திருக்கிறாங்க. அப்படி தானே ஒரு சமிக்கை தெரிகிறது. ராகுல் கூடிய கூட்டம், பிரியங்கா கூடிய கூட்டம், அதாவது தேஜஸ்வி யாதவ் கூடிய கூட்டம் அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது, தமிழ்நாட்டில் பிஜேபி வராது அப்படின்றதை பார்க்கும்போது, தமிழ்நாட்டில் மோடிக்கு கூட்டம் இல்லைன்றதை பார்க்கும்போது, ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டிலே பஞ்சாபில் மோடி போகவே முடியலன்றதை பார்க்கும்போது, இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது என்ன அப்படின்னா, நிச்சயமாக பிஜேபிக்கு 120லேருந்து 150 இடம் கூட வராது அப்படின்ற நிலையில் இவர்கள் எப்படி 320 இடங்களை பிடிப்பார்கள் அப்படின்ற ஒரு மமதையில் நம்ம இருக்கோம். நம்ம வந்து அதெல்லாம் எப்படியா ஜெயிப்பாங்க, எதிர்க்கட்சி வந்து பயங்கர வலுவாக இருக்குது, ராகுலுக்கு பயங்கரமான ஒரு இருக்குது, நிச்சயமாக எல்லாமே நீங்கள் நினைப்பது முழுவதுமே உண்மைதான், எதிர்க்கட்சிகள் தான் ஜெயிக்க வேண்டும், அவர்களுக்கு தான் அந்த வாக்குப்பெட்டியில் வாக்குகள் போடப்பட்டு மூடி சீலிடப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நடக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வாக்கு தொடர்பாக ஒரு கருத்து கணிப்பை வெளியிடுறான். இன்னும் 2 ஃபேஸ் தேர்தல் இருக்குது அப்படின்னா, இந்த 4 ஃபேஸ் தேர்தலில், 4 பகுதி தேர்தலில் பாரதிய ஜனதாக்கு அதிகமாக விழுந்திருக்குன்னு சொல்லி ஒரு பொய்யை புரட்ட பித்தலாட்டம் சொன்னால், மீதி 2 ஃபேஸில் வந்து ஓட்டு போட்டவர்கள் ஓ பாஜக ஜெயிச்சிரும் போல் அதுக்கே ஓட்டு போடலான்னு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் வாக்குப்பதிவெல்லாம் முடிஞ்சு சீல் அடித்து பெட்டியெல்லாம் வைக்கப்பட்ட பிறகு நடக்கக்கூடிய இதில் வந்து இவ்வளோ பெரிய பொய்யை இவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து மைண்ட் செட் பண்ணுறாங்க. ஆரம்பத்திலிருந்து இந்த தேர்தல் ஆரம்பிப்பதற்கு முன்பு 2 மாதத்திற்கு முன்பு இருந்தே மக்கள் மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி 320 ஜெயிக்கும், 400 ஜெயிக்கும் கூட்டணி, என்டிஏ கூட்டணி 400 ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி மைண்ட் செட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பலரும் சொல்லி கொண்டிருந்தார்கள் இல்லையா? அந்த மைண்ட் செட்டு கொண்டு வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, கடைசி நேரத்தில் ஏதாவது அதிகநத்தம் பண்ணி அந்த அளவுக்கு ஜெயிக்கும் அளவிற்கு தேர்தல் கமிஷனையோ இல்லை ஓட் மிஷினை டாப் பண்ணியோ அவர்கள் அதற்கான வேலைகளை செய்து விட்டு தான் இந்த மைண்ட் செட்டை பண்ணியிருக்காங்க. அதை அவ்வளோ சீக்கிரம் செஞ்சிட முடியுமா நாடு முழுவதும்? இல்லை, நாடு முழுவதும் செய்ய மாட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பிஜேபி ஒரு 10 சீட் வந்துன்னா எவனும் நம்ப மாட்டான்.
கேரளாவில் 2-3 சீட்டு வந்தால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அங்கெல்லாம் விட்டுறது, எதிர்கட்சியை ஜெயிக்க விட்டு விட்டு இவர்கள் ஒரு 5 மாநிலங்களை கையில் எடுத்து ஒட்டு மொத்தமாக ஒரு 200 இடத்த அடிச்சிடுறது. அடிச்சிட்டிங்கன்னா 100 ஆட்டோமேட்டிக்காக வர்ற இடத்துல பொறுக்கி பொறுக்கி வந்துடும். அப்போ நம்ம 300 தாண்டிடுவோன்றது தான் இவர்களுடைய டார்கெட். அப்போ நீங்கள் கேள்வியும் கேட்க முடியாது. நீதிமன்றத்துக்கு போனால் கூட என்ன சொல்லுவீங்க, ஐயா பாருங்கள் தமிழ்நாட்டிலலாம் பூராமே எதிர்கட்சி தான் ஜெயிச்சிருக்கு, திமுக கூட்டணி தான் 39 38 இடங்களில் ஜெயிச்சிருக்கு. அப்போ நாங்கள் ஆனால் அங்கெல்லாம் அப்போ அவர்கள் ஜெயிச்சு அதெல்லாம் சரியாக தப்பா, அதை நீங்கள் பாருங்கள், கர்நாடகா பாருங்கள், கேரளா பாருங்கள், இங்கெல்லாம் எப்படி நம்ம கரெக்டாக நடந்திருக்கு, அப்போ வந்து இது கரெக்டாக தான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபோக்கஸ் கொண்டு வந்துட்டு ஒரு 5 மாநிலங்களை தேர்ந்தெடுத்து அதை வாஷ் அவுட் பண்ணுறது தான் இவர்களுடைய வேலை. அதற்கான பணிகள் தீவிரமாக போயிட்டு இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னா, RSS வந்து எதிர்கட்சிகளை தாண்டி RSSும் மோடி இருக்கக்கூடாது, அமித்ஷா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது இல்லையா, அவர்களை மாற்றிவிட வேண்டும். அதற்கான எச்சரிக்கை தான் மோடி கொடுத்திருக்கிறார். என்ன அப்படி அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இருந்தால் மட்டுமே, நான் என்னுடைய வழிகாட்டுதலின் கீழ் நான் போடுற பிளானு கீழே இருந்தால் மட்டும்தான் பிஜேபி ஜெயிக்கும், உன் பிளானெல்லாம் ஜெயிக்காது. என்னை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு RSS நினைத்தால் RSSும் அழிந்து விடும், அதை ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க ஏன்னா அப்படின்ற ஒரு விஷயத்தை மோடி தரப்பு பாஸ் பண்ணியிருக்கு RSSல. அதனால தான் RSS அமைதியாக இருக்குது. RSS என்ன செய்வதென்றே தெரியாமல் இருக்கிறது. முதலில் தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் போது முதல் 2 கட்ட தேர்தலில் கட்டாயம் பிஜேபி தோக்கணும், தோத்துருச்சுன்னா இவர்களை எளிதாக அந்த குஜராத்திகளை வெளியேற்றி விட்டு அதுக்கு அடுத்த ஒரு காங்கிரஸ் வந்தாலும் வந்துட்டு போகுது, மீண்டும் ஒருத்தரை போட்டு ஒரு டெவலப் பண்ணி அடுத்த 5 வருடத்தில் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஒரு இதுக்காகவும் RSS போனாங்க. ஆனால் வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்த முடியல. அந்த அளவுக்கு மோடி ஏறி அடித்து எல்லாத்தையும் பியூரோக்ராட்ஸை பூரா கையில் போட்டு வைத்து கொண்டு RSS சார்பு அதிகாரிகளையும் பாதியாக உடைத்து ஆளும் கட்சியில் என்ன பண்ணாங்க, பிளான் பண்ணாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து 272 பிஜேபி ஜெயிச்சா கூட நாங்கள் மோடியை தூக்கிடுவோம், அப்படி மோடி இறங்கவில்லை என்றால் RSS சேர்ந்த தீவிர ஆதரவாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு 50க்கு மேற்பட்ட 75க்கு மேற்பட்ட எம்பிக்கள் RSS ஆதரவாளர்கள், RSS தீவிர RSSலேருந்து சீட்டு கொடுக்கப்பட்டவர்கள். ஸோ அவர்களே வாபஸ் வாங்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஆட்சி கலைஞ்சிடும் பார்த்துங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி மோடியை பணிய வைக்கலாம் என்கிற போது தான் இவர்கள் வந்து எல்லா உள்குத்து வேலையும் பார்த்து இந்த நாட்டையே இந்த ஆட்சியவே இவர்கள் அதிகாரத்தின் கீழ் கைப்பற்றக்கூடிய ஒரு நிலையில் மாறிவிட்டார்கள். இனி வந்து நீ என்ன பண்ணுவ, 370ன்னு நான் டிக்ளேர் பண்ணுறேன், எலெக்ஷன் கமிஷனை வச்சு சொல்ல வைக்கிறேன், ஓட்டு நாங்கள் ஃப்ராடு தான் பண்ணுறோம், மிஷினை தான் மாற்றுறோம், மிஷினில் டேப் பண்ணுறோம், எல்லா கோல்மாலும் பண்ணுறோம், என்ன செஞ்சிருவ நீ, வாள் 70 ஆளை கூட்டு போயா, நாங்கள் 300 இருக்கும் ஆட்சி அமைச்சுக்கிறோன்றது தான் இப்போதைக்கு இவர்களுடைய சமிக்கையாக தெரிகிறது. யார்? மோடி அமித்ஷாவோடது. எனவே வந்து இது ஒரு வாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. மோடி வந்து இங்கே தியானம் பண்ணது வந்து கல்கட்டா மக்கள் மண்டையை கழுவுறதுக்கு. ஏன்னா அங்கே ஜெயிப்பதற்கு, அங்கே ஓட்டு சீட்டிங் பண்ணுவதற்கு. இங்கே என்னென்னா இப்போ தியானம் பண்ணார், இது பண்ணார், மக்கள் ஆதரவு அவருக்கு பெரிய ஜெயிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிடலான் இருக்காக தான் அந்த தியானம் பண்ணது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு இவர்கள் எல்லா வித சக்திகளையும் வைத்து, இப்போ இராணுவ தளபதியை ஒரு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க, அவர்களே வந்து போட்டுருவாங்க, எவனும் எதிர்த்து கேட்கவே முடியாது, எவனும் எதிர்த்து போராட்டம் பண்ண முடியாதுன்ற மாதிரி அலர்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷன் ரெண்டு பேரையும் காணான்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதை இது பண்ணிவிட்டு இவர்களோட டார்கெட் எந்தெந்த தொகுதியில் நாங்கள் தான் ஜெயிக்கணும், நீ எண்ணுவியோ என்ன மாட்டையோ இப்போ பெட்டியை ஓப்பன் பண்ணியோ சீலோட வைப்பியோ அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை, நீ டிக்ளேர் பண்ணும்போது 320 டிக்ளேர் பண்ணிடணும், சரியா? அது எந்தெந்த தொகுதி நார்த்தில் ஃபுல்லாத்தையும் லிஸ்ட்டே அவர்கள் தயார் பண்ணி எந்தெந்த இடத்துல சீட்டிங் பண்ண போகிறோம், எந்தெந்த இடத்துல மாற்றப் போகிறோம் என்கிறதை எல்லாத்தையும் முடிவு செய்து விட்டார்கள். எனவே நாளைக்கு நாம் எதிர்பார்ப்பதைப் போல ராகுல் பிரதமராவதோ இல்லை காங்கிரஸ் கூட்டணி எதிர்க்கட்சிகள் கூட்டணி 300 இடங்களை பிடிப்பது என்பது குதிரை கொம்பு மாதிரி தான் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இன்றைய நிலவரப்படி இவர்கள் தான் எல்லாத்தையும், அதாவது சட்டத்துக்கு புறம்பாகவோ சட்டப்பூர்வமாக ஏதோ ஒன்றை பண்ணி இந்த நாட்டை மீண்டும் கைப்பற்றுவதற்கு இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அதிகாரத்தில் தற்போது வரை இருக்கக்கூடிய மோடி, அமித்ஷா போன்றவர்கள் இதை மீண்டும் தக்க வைத்துக் கொள்வதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்து எல்லா முடிவுகளையும் எடுத்து விட்டார்கள். அதற்கான வேலைகளும் நடந்து முடிந்திருக்கிறது. எனவே 4ஆம் தேதி அது எப்படி முடிய போகுது? 4ஆம் தேதின்றது இந்தியாவுக்கு இரண்டாவது சுதந்திர நாள் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். நிச்சயமாக இவர்கள் பெருவாரியாக இப்போ டெல்லியிலேருந்து வரக்கூடிய தகவல், வடமாநிலேருந்து வரக்கூடிய தகவல் என்னென்னா, இவர்கள் வந்து மேட்ச் ஃபிக்ஸிங் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த டீம் தான் ஜெயிக்கணும், ஜெயிக்க வேண்டிய டீம் தோக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. இதை பூராத்தையும் கேப்சர் பண்ணி இவர்கள் தான் மீண்டும் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்கிற ஒரு சோகமான ஒரு மோசமான தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இது உண்மையாக இருக்கக்கூடாது என்று நாம் நம்புவோம். ஆனால் இதற்கு தான் சாத்தியம் அதிகமாக இருக்கிறது. 4ஆம் தேதி மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரப்போகிறது அப்படின்ற தகவல் தான் மிக கொடூரமான, கேட்பதற்கே ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவல் தான் டெல்லியிலேருந்து வந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது நாளைக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த நாட்டில் ஒரு நிச்சயமாக ஒரு பெரிய அமைதியாகவோ ஆர்ப்பாட்டமாகவோ ஒரு மாற்றம் ஒரு பெரிய பரபரப்பு நடக்க போகிறதுன்றது இந்த மாற்று கருத்தில். இந்திய மக்கள் மனசுலெல்லாம் வேலை பாய்ச்ச போகிறார்களா, வாயில் பாலை ஊற்றப் போகிறார்களா அப்படின்றத நாளைக்கு பார்த்துடலாம். இருந்த போதிலும் இந்த பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் டாப் டு பாட்டம் இப்போ வந்து இங்கே லோக்கலில் உள்ள பாண்டே வரைக்கும் 300லேருந்து 400 அப்படின்னு அடித்து சொல்கிறாங்கன்னா, அங்கேருந்து வந்த தகவல் இதை நீ சொல்லிக்கிட்டே இரு, இதை தான் நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம், மாற்றி இதை தான் டிக்ளேர் பண்ண போகிறோம். ஜெயிக்கிறோமோ இப்போ ஓட்டு என்றானோ என்னலையோ இதில் வருதோ இல்லையோ அதெல்லாம் வேறு விஷயம். இந்த 300க்கு மேலே பெற்று பாரதிய ஜனதா கட்சி தனி மெஜாரிட்டியில் ஆட்சிக்கு வரப்போகுது. சொல்லிக்கிட்டே இருங்க, ஏன்னா மக்கள் மனதில் விதைச்சிருங்க, இதைத்தான் நாங்கள் பண்ணி முடிச்சிருவோம் நாளைக்கு அப்படின்றது தான் அவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சமிக்கை. எனவே அதன்படி தான் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. நாளைக்கு எது வேண்டுமென்றாலும் மாறலாம், எப்படி வேண்டுமென்றாலும் மாறலாம். ஆனால் இப்போது வரைக்கும் 90% எதிர்க்கட்சிகள் அதிக வாக்குகளை பெற்று 300 இடங்களை அந்த கூட்டணி கட்சிகள் பிடிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் அது அறிவிக்கப்படாது. பாரதிய ஜனதா கட்சி 300க்கு மேலே ஜெயித்ததாக தான் அறிவிப்பதற்கான வேலைகள் இரவு பகலாக நடைபெற்று கொண்டிருக்கிறதாக டெல்லியிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே நாளை நாம் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. நம்ம பார்வையாளராக தான் இருக்க முடியும், வேறு ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்றத நான் உங்கள்கிட்ட மிகுந்த வருத்தத்தோடும் ஒரு மிகுந்த சோகத்தோடும் நான் இதை சொல்லிக்கொள்கிறேன். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.